அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இன்றைக்கி கணக்கம்பட்டி ஐயாவுக்காக நான் சொன்ன மாதிரி அந்த தேங்காய் வச்சு மாயிலெல்லாம் பண்ணல, ஏன்னா தலப்பா மாதிரி பண்ணியிருந்தேன். தேங்காய் மேலேயே அவருக்கு தலப்பா மாதிரியே அந்த பச்சை துணியில் கட்டிட்டு பூ வச்சுருந்தேன். ஜூஸ் பாட்டில் ஒன்று நான் வந்து நான் ஹெல்த்துக்காக நிறைய விஷயங்களை பேசுகிறேன், அதுக்கு வந்து அதில் போடுறேன் என்னெல்லாம் பண்ணேன்னு. ஆனால் இங்கே கணக்கம்பட்டி ஐயா வந்து ஜூஸ்னால் பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த நானாகவே க்ரியேட் பண்ண அந்த ஜூஸை வந்து வச்சுருக்கேன். அதை லெமன், தேன், அதுக்கப்புறம் சப்ஜா விதைகள், அதுக்கப்புறம் ஒரு கோந்து மாதிரி ஒன்று இருக்குது, கோரோஜனை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கோந்து ஒன்று இருக்குது, அது மாதிரி ஒன்று அதை க்ரஷ் பண்ணி போட்டு அதை வந்து ஒரு இது க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதில் ஒரு ரெட் கலர் வரத்துக்கு கலர் வரத்துக்காக ஒன்று போட்டிருக்கேன். அது உடம்புக்கு நல்ல வரக்கூடிய விஷயம். அந்த ரெசிபி அப்புறம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை எனக்கு கொடுத்தவங்க வந்து யாருன்னா, புனர்பூச நட்சத்திரத்தை இருக்கிறவங்க கேரளாவுக்கு போனப்போ அங்கேருந்து வந்து வாங்கி எனக்கு வந்து ஹெர்பல் கொடுத்தாங்க. அது வந்து புனர்பூச நட்சத்திரம் அப்படி ஒன்று கனெக்ட் ஆகுதுங்களா? அவங்க வந்து அந்த கேரளாவில் போயிட்டு போகும்போது அங்கேருந்து அது வாங்கினாங்க. அது வந்து ஒரு மாதிரி ரெட் கலராக வரும். இன்னொரு விஷயம் சொன்னார் டாக்டர் கார்த்திகேயன், சரக்கெல்லாம் கூட வந்து அந்த கலரில் வர்றதுக்கு தான். சரக்கு உண்மையிலே கலர் கிடையாது, அந்த ரெட் கலரில் இருக்கிறதுக்கெல்லாம் கூட அதுலேருந்து பதிமுகமாக ஏதோ ஒன்று நினைக்கிறேன் அதனுடைய பேர், அது வந்து கொதிக்க வச்சு அதையும் அதில் போட்டிருக்கேன். அது ஹெர்பல். ஆனால் சமயத்தில் இவருக்கு ஜூஸ் பிடிக்குன்றதுனால இப்போ நான் போயிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கி கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருவேன். இப்போ இன்றைக்கி தான் வந்து குபேர பூஜையும் முடிக்க போகிறேன். அதுவும் வந்து ஆயிரத்தெட்டு முறை குபேராய நமக சொல்லிட்டு சனத்குமாரே சௌந்தர்யா போற்றின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி நாற்பத்தி எட்டாவது நாளாக கரெக்டாக இவருடைய நாள்லேயே அது முடிகிற மாதிரி அமையுது. அப்புறம் நான் போய் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, ஏக ஏகாதசி கூட மதியானம் பதினொன்றுலேருந்தே தொடங்கிடுச்சு அப்படின்ற விஷயம். இது இதுவும் வந்து அந்த அந்த இது அனுப்பினவங்களே தான் உமன்ஸ் டேன்னு சொல்லிட்டு இதையும் பாடி மசாஜரும் வந்து ஒரு புனர்பூச நட்சத்திரத்தை உடையவர்கள், ரொம்ப ரொம்ப எனக்கு க்ளோஸான ஃப்ரெண்டு அவங்க. அவங்க வந்து எனக்கு வந்து உமன்ஸ் டேன்ற விஷயத்துக்காக அதையும் இந்த இதையும் வந்து அனுப்பினாங்க. இது பார்க்கறதுக்கு மான் மாதிரி குட்டி நாய்க்குட்டி மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து நான் வந்து வடையும் பச்சை கலரில் வந்து ஜவ்வரிசி போட்டு அல்வா பண்ணி ஆறு முருகன்னா ஆறு அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காக இதை வச்சு இதை வந்து வணங்கினேன். இது நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த விஷயத்தினுடைய கண்டினியூஸ் சில விஷயங்களை நான் சொல்லலான் இருக்கிறேன். ஏன்னா ந நடுவில் ந லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் எப்படி இதெல்லாம் சம்மந்தப்படுது, கிரகங்கள் சம்மந்தப்படுது, வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்கள், சண்டை, கெட்ட விஷயங்கள், சண்டைகள், சச்சரவுகள், மனவலிகள் அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தை பற்றி நேற்று ஒன்று போட்டிருந்தேன். போ முருகரை பற்றி போட்டிருந்தேன். அம்மா கார்த்திகை பெண்கள் அவங்க தான் வளர்த்தாங்க, அம்மான்ற சக்தி அப்படியெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் நேற்று. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். உமன்ஸ் டேன்றதுக்காக என்ன பண்ணுறதுன்னா, ஒரு இதுக்காக போயிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு கனடா போகிறதுக்கு போயிருந்தேன். அப்போது ஒரு எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சில நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நான் இன்றைக்கி இதை பகிர போகிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒன்பது வருடங்கள் கழித்து அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்துன்னு சொன்னேன் இல்லைங்களா?
அது வந்து ஒன்பது ஒன்பது வருடங்கள் இல்லை, இன்றைக்கி தான் அவங்க சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போயிருக்காரு, அந்த ரெண்டு குழந்தைங்களையும் மாற்றி மாற்றி பார்க்கறதுக்குள்ளே எனக்கு டைம் இல்லாத போச்சு வாய்ஸ் நோட் அனுப்புறதுக்கு. அது ஒன்பது வருடம் இல்லை, பதினாலு வருடம் கழித்து பிறந்தது அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். வாய்ஸ் நோட்ஸ்லாம் நான் கொடுக்குறேன், எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு பின்னாடி குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டா நான் வாய்ஸ் நோட் கொடுப்பேன் அப்படின்னாங்க. வீடியோ வந்து அவங்களே வந்து திருஷ்டி ஆகுன்றதுனால உனக்கு கொஞ்ச நாள் பொறுத்து இது பண்ணுறேன். ஆனால் இன்னும் அவங்க சில விஷயங்களை அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது அந்த நான் சொன்ன பச்சை ஆரஞ்சை என்னை விட அதிகமாக ஃபாலோ பண்ணது அவங்க. அந்த விஷயத்த அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாங்க. பதினாலு வருஷம் கழித்து இந்த தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமாக கணக்கம்பட்டி ஐயாவை தான் ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு இப்போ இப்போ குழந்தை பிறகுதுன்றது ஒரு விஷயம். நேற்று சொன்ன சில விஷயங்கள், பிரபஞ்ச விஷயங்கள் நான் சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பகிரலான்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். அது என்னன்னா, இப்போது இந்த இடத்துல இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், சாரி இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள பெருமாள் படம் இருக்குது பாருங்கள். இது இதுக்கு முன்னாடி நான் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து சில பிரச்சனைகள் நடந்தது. அந்த சமயத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து விரும்பி தான் பண்ணிட்டார். ஆனாலும் அவருடைய ஆட்டிடியூடு அதெல்லாம் வந்து அவங்களுடைய வளர்ப்புனால ரொம்ப இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துருந்தேன் பாருங்கள். அந்த மாதிரி என்னதுன்னா, இந்த ஒரு இன்றைக்கி எப்போவுமே நான் பார்ப்பேன், எப்போவாவது எங்கள் பையன்கிட்ட கூட, எங்கள் பையனுக்கு அவங்க அப்பா மேலே கொஞ்சம், ஏன்னா என்கிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா இருந்ததுனால அப்பா பையனுக்குள்ளே கொஞ்சம் எங்கள் பையனுக்கு அவர் மேலே கோவம் தான். அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருப்பான், ரொம்ப பேச்சு கொடுத்துக்காத இருப்பான் அவர்கிட்ட. அந்த மாதிரி இருக்கும். எப்போவாவது ரொம்ப நாளைக்கு ஒரு முறை சில சமயத்தில் போனால் போட்டோன்னு தோணும் எனக்கு. அந்த மாதிரி நான் வாய் விட்டு எப்போனா அவருக்கு சப்போர்ட்டாக பேசிட்டேனா, அவர் நல்லவர் தான், அவர் என்னை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணிக்கினாரு, ஆனால் அவர் கேரக்டர் அவங்க அம்மா வளர்த்ததுனால அப்படி இருக்கிறாரு, ஆனாலும் அவருக்கு அவருக்கு வந்து சூட்சுமமாக உலகத்தில் எப்படி ஜெயிக்குதுன்னு தெரில. அவர் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சில விஷயங்கள் அவருக்கு வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதும் ரொம்ப மற்றவங்களை எப்படி ஜெயிக்குதுன்ற விஷயம் தெரியாது போயிடுச்சு அப்படின்னு யார்கிட்டனா வாய் திறந்து நான் லைட்டாக அப்படி சொல்லிட்டேனா போதும், மறுநாள் படு பயங்கரமாக வெடிக்கும். அந்த மாதிரி நான் வீடியோவில் வேறு சொல்லிட்டேன்ல நேற்று, எங்கள் ஹஸ்பண்ட் என்னை விரும்பி தான் பண்ணிக்கினாரு, என்னை ப்ராப்பர்ட்டிக்காக பண்ணிக்கல, அவருக்கு அவர் ஒரு கேரக்டர் அந்த மாதிரி வந்து வளர்த்துட்டாங்க அவங்கள, அவ்வளோதான் சொல்லிட்டேன் இல்லையா நேற்று. அதனால் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, காலையில் எக்ஸ்ட்ரீம் சண்டை நடந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன கஷ்டம்னா, இன்றைக்கி நாற்பத்தி எட்டாவது நாள் முடிக்கிறேன். இப்போ குபேர பூஜைக்கு இப்போ அங்கேயும் ஆர்த்தி காமிச்சேன்னா அங்கேயும் அந்த அந்த ஸ்வீட்டையும் அந்த வடையும் வச்சு ஆர்த்தி காமிச்சிட்டேன் பூஜை ரூமில். கரெக்டாக நாலுலேருந்து நாலரை குளிகையும் குளிகை நேரமும் இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த ஹோரை சந்திர ஹோரையில் இருந்தது இப்போது. அதுக்கப்புறம் சூரிய ஹோரையோ வேறு ஏதோ சனி ஹோரையோ வந்துடுது உங்களுக்கு. அதனால் அந்த ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே நம்ம ரெண்டு இடத்துலையும் ஆர்த்தி காமிச்சிடலாம். அந்த ஆயிரத்தெட்டு முறை சொல்கிறத அப்புறம் கூட போயிட்டு ஈவினிங் கூட ஆறு மணிக்கு சொல்லிக்கலாம், இன்றைக்கி ஃபைனல் இது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
இது இல்லாமல் நான் வெளியில் போயிட்டு வேறு ஜூஸ் வேறு வாங்கி கொடுக்கணும் ஒரு ஆறு பேருக்கு. அது இல்லாமல் ரொம்ப நாள் ஆச்சு நான் வெளியில் போய், அந்த வண்டி ஸ்டார்ட் ஆக போதா தெரில, அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து இது குபேரந்து ஒரு பக்கம் முடிக்க போகுது, இவர் இது கணக்கம்பட்டி ஐயாவுனுடைய இது வேறு இன்றைக்கி குரு பூஜை நாள் முடியுது. இவ்வளோ இவ்வளோ இருக்கும்போது அது காலையில் நேற்று தான் நான் அதை சொல்லிட்டு இருந்தேன். அது இல்லாமையே ஒரு ஒரு வாரமாகவே எனக்கு ரொம்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்கள், அஜமுகி மாதிரி வாழ்க்கையில் அசுர சக்திகள் இருக்கும், கல்வி அறிவு உடைய எதிரிகள், கல்வி அறிவு இல்லாத எதிரிகள். அப்புறம் நான் எங்கள் மாமியார் போயிட்டதோடு அதோடு நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு, இன்னும் அந்த அளவுக்கு எதிரி நம்மளுக்கு யாரும் இல்லைன்னு நம்ம நினச்சோம். ஆனால் அதை விட பத்து மடங்கெல்லாம் கூட அந்த அளவுக்கு மனநிலையை உடைய, அந்த அளவுக்கு என் மீது எதிர்ப்பை கொண்ட என்னெல்லாம் வார்த்தைகளை விட்டோம்னா அவங்க நம்மளை நேருக்கு நேர் சண்டை போகிறதுக்கு வந்து அவங்க அந்த கெட்ட பேரை எடுக்கணும் அப்படின்ற ஆளுலாம் இருக்கிறாங்கன்றது அந்த உளைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஒரு பக்கம் மைண்டில் ஒரு பக்கம். அப்படி இருக்க சமயத்தில் என்ன பண்ணேன்னா, சும்மா கேஷுவலாக போய் அவ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் எனக்கும் ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் உண்டு. அதே மாதிரி ஒரு கடை, ஒரு துணி கடையோ ஒரு பெரிய மாலோ அதெல்லாம் இருந்ததுன்னா சிலதெல்லாம் என்னுடைய இதுவோட சம்மந்தப்பட்டது, என்னுடைய சில கர்மாக்களோடும் என்னுடைய விதிகளோடும் அதெல்லாம் போன ஜென்மத்தில் அது ஒரு பர்டிகுலர் இடமா இருந்திருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும். நான் எதை சொன்னாலும் உங்கள் விஷயத்துக்கு நீங்கள் அதை யோசிக்கணும். உங்களுக்கும் கூட ஒரு பர்டிகுலர் கடை, ஒரு பர்டிகுலர் ஹோட்டலு, ஒரு பர்டிகுலர் விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியதாகவோ இல்லை அந்த பெயரை உடைய அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இவரை காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கணக்கம்பட்டி ஐயாவை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பிளேட் வந்து யார் கொடுத்ததுன்னா, நேற்று ஒன்று சொல்கிறேன், அது மறுபடியும் இந்த லிங்க்கில் கொடுக்குறேன். நேற்று ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன் பாருங்கள், எனக்கு உமன்ஸ் டேவுக்காக ஒருத்தர் வந்து ட்ரெயினில் போனார். அவர் எங்களுக்கு ஜூனியரு. நான் காலையிலேருந்து பட்னியாக இருந்தேன், எனக்குன்னு எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கின அந்த பார்சலை இன்னொருத்தர் வந்து எங்கள் குடும்ப நபரே வந்து அதை என்கிட்டேருந்து வாங்கி அந்த ஜூனியர் கொடுத்தாரு. அப்போதைக்கு அவர் கல்யாணம் கூட ஆகலை. அவங்களுடைய பசங்களுக்கு தான் இன்றைக்கி கல்யாணம், அது திருத்தணியில் கல்யாணம் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அவங்க பையன் பையன் பொண்ணு ரெண்டு மருமக ரெண்டு பேரும் டாக்டரு, இன்றைக்கி தான் கல்யாணம் அவங்களுக்கு. ஆனால் எங்கள் அதை விட அவரை விட எங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்ல நாலேஜ் இருந்தும், நல்ல வந்து ப பண வசதி இருந்தும், எல்லாம் இருந்து கூட சில விஷயங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாகிறதுக்கு காரணம் அவருக்கு சூட்சும அறிவு கிடையாதுன்றதெல்லாம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அவர் பேர் வந்து செல்வம், அந்த ஜூனியர் பேர். இன்றைக்கி நிறைய பேர் சொல்ல மாட்டேன் நான், ஆனால் இதில் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தான் நான் கண்டுபிடிச்சேன். நான் நிறைய பேர்கள் என்னோட கர்ம தொடர்பு இருக்குதுன்னு நினைப்பேன். ஆனால் இந்த பேருக்கும் எனக்கும் கூட ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்றதை இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். எப்படின்னா, அந்த கலசத்தில் அந்த அரிசி போடுறதுக்காக போனேன். இந்த தட்டு நான் தட்டு தேடினேன் எல்லாத்துலேயும். கலசம் வச்சோம்னா கீழே வாழை இலைனா வைக்கணும், இல்லை வேறு எதனா தட்டு வைக்கணும்.
இந்த பித்தளை தட்டு மாதிரி ஒன்று கிடைக்குமான்னு பார்த்தா நிறைய சாமிங்களுக்கு வச்சுட்டுக்கிறேன் கீழே பித்தளை தட்டை. அதனால் எவர் சில்வர் தட்டு தான் க இது பண்ணுமே, ஒரு வெள்ளி தட்டோ ஒரு இதுவோ கிடைக்காது பொழுதேன்னு சொல்லிட்டு தேடுறேன். தேடும்போது தான் எனக்கு இந்த தட்டு தான் நேற்று தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த ஜூனியருக்காக அந்த ஜூனியர்கிட்ட வாங்கி கொடுத்தாங்க என்னோட பா நான் சாப்பிட்ற பார்சலில் அப்படின்லாம் அந்த ஒரு பெரிய இந்த கதையை சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. பெண்கள் நிலைமை எப்படி இருக்குது பாருன்ற விஷயத்துக்கு தான் சொல்லியிருந்தேன். அந்த அவருக்கு அந்த கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஸ்வீட்டையும் அந்த தட்டையும் பழங்கள்லாம் வச்சு எங்களுக்கு இன்விடேஷன் இது வச்சு கொடுத்தாரு அவர். அவர் தான் நேற்று நான் சொன்னேன் இல்லைங்களா ஒருத்தரை பற்றி, அவர் தான் கொடுத்துருக்காரு. அதில் அந்த டாக்டர் பேர், அந்த மருமகனுடைய பேர், அதுக்கப்புறம் இன்றைக்கி டேட்டு ஒன்பதாம் தேதி அப்படி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு பிரிண்ட் பண்ணியிருக்குது அதில். இப்போ அது கலசம் அந்த மேலே இருக்குது, அப்புறம் காட்டுறேன். சரி அப்போனா இந்த டேட்டெல்லாம் போட்டிருக்குது, அதனால் இப்போ எதுக்கும் அந்த தட்டையை வச்சிடலாம் அப்படின்னு என்ன பண்ணேன்னா அந்த தட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நேற்றுலாம் நான் பிளான் பண்ணல, அந்த தட்டு தான் வைக்கலாமான்லாம் நான் பிளான் பண்ணல. ஆனால் பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அந்த ட்ரெயினில் நடந்த அந்த இன்சிடெண்ட்டு அந்த பிளேட்டை அந்த கலசத்துக்கு கீழே வைக்கிற மாதிரி ஆகுது. அந்த அரிசியை வந்து அந்த கலசத்தில் கொட்டின போது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அரிசி வந்து கீழே கொட்டிடுச்சு கொஞ்சோண்டு. சரி அந்த கீழே கொட்டிட்ட போது ஐயோ கொட்டிடுச்சே அரிசின்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் என்னை சமாதானப்படுத்துகிறேன், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையோடு நீங்கள் ஒட்டி ஒட்டி யோசிக்கணும் இதே மாதிரின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து அந்த அரிசி கீழே கொ ஏன் நம்ம இதை ஆசீர்வாதமாக எடுத்துக்கலாமே, கல்யாணத்தில் கூட மஞ்சள் கலந்த அரிசி தானே வந்து ஆசீர்வாதமாக போடுறாங்க, அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ மறுபடியும் என் மைண்டு, ஆனாலும் கீழே விழுந்துடுச்சு அது, ஆனாலும் அது கீழே போயிட்டு கீழே விழுந்ததில்ல, சரி அதை நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். அது என்ன பண்ணேன்னா அந்த கீழே விழுந்த எல்லா அரிசியும் திரட்டி அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துட்டேன். இப்போ இதை கல்யாணத்தில் போடுற ஆசி மாதிரி ஆயிடுச்சுல்லன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறேன், கையில் அதை எடுக்கிறேன். அப்போ மறுபடியும் அதை எங்கே வைக்கிறதுன்னு யோசிக்கிறேன். கல்யாணத்தில் ஆசி போடுறாங்க சரி, அதை கணக்கம்பட்டி ஐயாவே நம்மளுக்கு ஆசையாக கொடுத்தாருன்னு நினச்சிக்கிறோம். இப்போ மஞ்சள் கலந்த இந்த அரிசியை எங்கே வைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறேன். யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா என் எதிர்க்கவே அந்த தட்டு இருக்குது. ஆமாம் இல்லை, எப்போவுமே இந்த மாதிரி கலசம்லாம் வச்சாங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசியை வச்சுட்டு அது மேலே கூட கலசம் வைப்பாங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், சரி அந்த தட்டில் போடலான்னு போடுறேன். போடும்போது எங்கே போடுறேன், அந்த இன்றைக்கான டேட்டு, அவங்களுடைய கல்யாண மாப்பிள்ளை பையனுடைய பேர், அந்த மருமகளுடைய பேர் பொறிச்சிருக்கிற அது அதுதானே சென்டர் பார்ட்டில் பொறிச்சிருக்குது, அது மேலே போடுறேன். இன்றைக்கி அவங்களுக்கு கல்யாணம் திருத்தணியில். ஆனால் என்ன அறியாமையே என்னை அந்த அரிசியை மஞ்சள் கலந்த அரிசியை போட வச்சது பாரு பிரபஞ்சம் என்ன. அவங்களுக்கு அவங்கள பற்றி தான் நேற்று சொல்கிறேன் நான். அவங்களுக்கு எப்படி எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதில் அவர் தப்பு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கர்ம தொடர்புன்றது, ஓ இது ஒரு பல வருஷங்களுக்கு அப்புறமா நீ ஒரு சித்தரை கும்பிடுவ, அப்போ இவங்க இதே எப்படி உன்னுடைய இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு ரொம்ப மனசு வலிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கி ட்ரெயினில் நடந்தது, இந்த நபருக்கு ஃப்யூச்சரில் குழந்தைங்க பிறக்கும், அவங்க டாக்டருக்கு படிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் திருத்தணியில் நடக்கும், அங்கே போயிட்டு உனக்கு வந்து அன்றைக்கி வந்து நீ வந்து அந்த தட்டை வச்சு கணக்கம்பட்டி ஐயான்றவருடைய இது கலசத்தை அது மேலே வச்சு கும்பிடுவ அப்படின்னு இருக்குது. அது என்னதுன்னா, அன்றைக்கி எனக்கு நடந்தது பார்த்தீங்களா ஒரு பெரிய நிகழ்ச்சி. அது அவர் வந்து போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு வகையில் என் உடன் பிறந்தவராகவோ ஏதோ ஒன்று என்னோடு தொடர்பு இருந்திருக்கணும். அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, நான் அவரை கஷ்டப்படுத்துந்தோ இல்லை அவங்க என்ன கஷ்டப்படுத்துந்தோ என் மூதாதையார் ஏதோ செய்த பாவங்களோ இருந்திருக்கணும். அன்னைக்கு ஒரு விதமான கர்மா கழிக்கப்படுறதுக்கு தான் அவரை அதில் ப நுழைய வச்சு அந்த கர்மா கழிஞ்சுது. கணக்கம்பட்டி ஐயா எப்படி வந்து குப்பைகளையும் இதுங்களையும் வந்து தன்னுடைய இதில் போட்டு மற்றவங்களுடைய மக்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கு நீ கல்லை தூக்கி அப்படி போடு இப்படி போடுன்னு சொல்கிறாரோ, அன்னைக்கு என் மனவலியை கொடுத்து இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன்னா, அவரை விட எல்லா நாலேஜும் வந்து இது இருந்து கூட இவர் இந்த மாதிரி பண்ணுறாரேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி அந்த என் கர்மாவை போக்குறதுக்கு அந்த அன்றைக்கி வலியை கொடுத்ததுக்கு அந்த நபர் மூலமாக வருது. அப்புறம் இப்போ என்ன பண்ணுறேன், அந்த தட்டு தான் வச்சு இன்றைக்கி கணக்கம்பட்டியாவது குபேர அந்த இது குபேர பூஜையும் இன்றைக்கி தான் முடியுது. நீ கணக்கம்பட்டியை வச்சு கும்பிட்றேன். ஆனால் அன்றைக்கி வந்தது ஹஸ்பண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி, ஆனால் இன்றைக்கும் ஆல்மோஸ்ட் அதுக்கு நிகரான ஒரு சண்டை காலையில் வருது. காலையில் வருது என்னன்னா என்னதுன்னா ஒன்றுமே இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எனக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது. எப்படி இந்த பேர் செல்வம் என்ற பேருக்கும் எனக்குமே ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எனக்கும் ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது. சில சமயத்தில் நான் யார் கூட நான் எப்போ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். ஆனால் ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்ச்சி எனக்கு அடுத்தது ஒரு பத்து நாளில் இருக்குது, அந்த சமயத்தில் யார் அந்த ஹாஸ்பிட்டல் போகலாம் வரையான்னு கூப்பிட்டா போயிடுவேன். ஓ, அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதை மிதிச்சுட்டு அங்கே ஒரு வேர்டு இருக்குது, அந்த வேர்டை பார்த்துட்டு வந்துடுறதுக்காக பிரபஞ்சம் நம்மளை போக சொல்லுதுன்னு போவேன் எப்பவுமே. அப்போ மாதிரி வந்து அட் அதனால் வந்து ஒரு அதனால் இந்த ஹாஸ்பிட்டலை நான் கண்ணில் பார்க்கணும். அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு உள்ளே இருக்கிற அந்த பெருமாள் படத்தை நான் பார்க்கணும். இத்தனைக்கும் அந்த பெருமாள் படம் மாட்டி இருக்கிற அந்த உட்காந்துன்னு இருக்கிற டாக்டர் வந்து கிறிஸ்டியன் அவர். அந்த பக்கம் கிறிஸ்டியன் வேர்டெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் அந்த ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பர்டிகுலர் வேர்டுக்காக பிரபஞ்சம் என்னை முக்கியமான நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பிரபஞ்சமே போக வைக்கும், அந்த வார்த்தையை பார்க்க வைக்கும். அப்போது இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் நான் போக மாட்டேன் இன்றைக்கி கண்டிப்பாக. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலை என் கண்ணில் காமிச்சிடணும்னு பிரபஞ்சத்துக்கு இருந்திருக்குது போல். இன்றைக்கி கனகம்பட்டியாவுடைய நாளாகவும் இருக்குது. அதே அந்த செல்வம் என்றவருடைய அந்த பிளேட்டை நான் வந்து கனகம்பட்டியாவுடைய கலசத்துக்கு கீழவும் வைக்கணுன்ற மாதிரி பிரபஞ்சம், அதுவும் என் மஞ்சள் கலந்த அரிசியை என்னை கையில் எப்படி ஒருத்தர் ஏபிசிடியை பிடிச்சி பசங்களை எழுத வைக்குதோ அந்த மாதிரி என்ன அறியாமல் அந்த அரிசியை கொட்டை வச்சு அதில் மஞ்சளை கலக்க வச்சு, நான் முன்னாடியெல்லாம் பிளான் பண்ணல, அத்தை கலக்க வச்சு கரெக்டாக அவங்களுடைய அந்த மணமக்கள் மேலே இன்றைக்கி தான் அவங்களுக்கு கல்யாணம், என்னை அதில் போட வைக்குது கரெக்டாக. அப்போ ஏதோ ஒரு கர்ம தொடர்பு. நேற்று வீடியோவில் இருக்கிறதெல்லாம் விட்டு எத்தனையோ நிகழ்ச்சி அந்த மாதிரி என் லைஃப்பில் நடந்தது. ஆனால் அதை உங்ககிட்ட சொல்கிறேன் நான் நேற்று பார்த்ததை, அந்த விஷயத்தை. ஏன்னா நாளைக்கு இந்த அதே தட்டு நீ வைக்க போகிற, நாளைக்கு நீ அதிலேயே மஞ்சள் கலந்த அரிசி அந்த மணமக்கன் மணமகள் பெயர் மேலே நீ அதை போட்டுட்டு தான் அது மேலே அந்த கலசத்தை வைப்ப. இது கணக்கம்பட்டியாக தான் பண்ணுறாரு அந்த கர்ம விஷயம் அந்த விஷயத்த. அதே சமயத்தில் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அந்த உமன்ஸ் டேன்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க எனக்கு. அந்த குட்டி நாய்க்குட்டி மாதிரி ஒரு பொம்மை காமிச்சேன் பாருங்கள், அதுவும் ம மசாஜ் மிஷினும்.
அந்த மாதிரி வந்து அது ஒரு விஷயமாச்சுங்களா. காலையில் நடந்த பயங்கரமான சண்டை என்னான்னு சொல்கிறேன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் சில டேப்லெட்ஸ் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் கிடைக்கும், அது வேறு எங்கும் கிடைக்காது. அது எப்போவுமே எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாருன்னா, ஏதாவது ஒரு மாத்திரை விஷயம் மருந்து விஷயம்னா மட்டும் பத்து நாள் முன்னாடி சொல்லணும். அன்றைக்கி பார்த்து சொன்னால் கடை இல்லாமல் போயிடும், இல்லை லாக்டவுன் இருக்கும், அது இருக்கும், டாக்டர் இல்லாத போயிடுவார். அது மாதிரி ஏன்னா மருத்துவம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் ஓவர் கான்ஷியஸ் அவருக்கு. மற்ற விஷயத்துங்களை விட அதில் ரொம்ப ஓவர் கான்ஷியஸ். அதனால் என்ன பண்ணுவார்னா, அவர் சொன்னபடி செய்யலைன்னா பொறி பறக்கும் பயங்கரமாக. அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணேன்னா, அவர்கிட்ட வந்து முன்னாடியே சொல்ல சொன்னார் இவர் அப்படின்னு முன்னாடியே சொல்லிடலாம். இவர் போக போகிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு, அவருக்கு ஏதோ டெஸ்ட்டு கொடுத்து போக போகிறாரு, இன்னொரு பத்து மாத்திரை இருக்குது, அவங்கக்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரொம்ப கூலாக போயிட்டு சொன்னேன், முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்ல சொன்னீங்கல்ல, பத்து நாளைக்கு முன்னாடி தான் சொல்கிறேன், பத்து மாத்திரை இருக்குது என்கிட்ட, ஹாஸ்பிட்டல் தான் நீங்கள் போகிறீங்கல்ல, அப்படியே அதை வாங்கிடுங்க. டமால்னு பயங்கரமான சா பயங்கரமான கெட்ட வார்த்தையை பேசுகிறாரு, பயங்கரமான கெட்ட வார்த்தையை பேசுகிறாரு. இந்த அளவுக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் அவர் அடிக்க கோவப்படுவாரே தவிர இவ்வளோ கெட்ட வார்த்தையை, அதுவும் என்னை பார்த்து அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. ரொம்ப அது முதல் பத்து வருஷத்தில் அது அவங்க அம்மாவனுடைய தூண்டுதல் அப்படி. ஆனால் பயங்கரமான கெட்ட வார்த்தையை சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாதாரணமாக சொல்லியிருக்கலாமே, இன்றைக்கி சண்டே போய் டாக்டர் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கேட்டாங்க. அது சண்டே டாக்டர் இருக்க மாட்டேன்னு சொல்ல, அதுதான் நான் சொல்கிறேனே, இன்னும் பத்து மாத்திரை இருக்குது, ரொம்ப முன்கூட்டி சொல்லணும், நீ சொன்னேன்னு தானே நான் சொல்கிறேன், டாக்டர் இன்றைக்கி இருக்க மாட்டாருன்னு சாதாரணமாக சொல்ல அப்படின்ற நான் சொன்னோடனே, டாக்டர் மட்டும் இல்லை, எந்த நர்ஸும் இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க சண்டே. அவங்க சர்ச்சுக்கு போயிடுவாங்க, அங்கே முன்னாடி இருக்கிற ச சிஸ்டரும் கூட சர்ச்சுக்கு போயிடுவாங்க, அங்கே இருக்கிறவங்க கூட இது அது இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அவர். சரி, அது இல்லைன்னு சொல்ல நான் வந்து க அது அந்த மாத்திரை முக்கியம் கூட இல்லைன்னு ரெண்டு பேருக்குமே தெரியும். சில மாத்திரை தான் பிபி சுகரு எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எது மாத்திரை முக்கியமானது, எது விட்டமின் இல்லைன்னா சப் சப்ஸ்டியூட்ன்றதெல்லாம் எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். அவருக்கே தெரியும் நான் கேட்குற மாத்திரை வந்து ரொம்ப மெயின் சுகர் மாத்திரையோ அந்த இதுவோ ஒரு நாள் கூட போடலன்னா தப்புன்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாத்திரை அது கிடையாதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இன்றைக்கி யாருமே இருக்க மாட்டாங்க, நான் எப்பவுமே முன்கூட்டி சொன்னேன்னு சொல்கிறேனே, இப்போ போய் நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அது கெட்ட வார்த்தையை வேறு சொல்லிட்டாரு. நான் வந்து வந்துட்டேன் ரொம்ப ஆத்த ஏற்கனவே ஃபோர் டேஸ் பயங்கர கோவத்தில் இருக்குது, நிறைய உறவுகள் பண்ணுற பிரச்சனையில் மனசில் வேறு ஏற்கனவே வலி இருக்குது. அப்போ வந்து ரொம்ப ஆத்திரமாகுது எனக்கு பயங்கரமாக, எக்ஸ்ட்ரீம் எண்டு போகுது. அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து நான் ரொம்ப சாதாரணமாக தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போது போயிட்டு வந்துட்டார். சரி, சண்டை நடந்துச்சு, பண்ணிட்டார், அவர் கிளம்பிட்டார், போயிட்டார். போயிட்டு பின்னாடி என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வந்து நம்ம வார்த்தையை விட்டுட்டோன்றதுக்காக என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கப்புறம் போ கொஞ்ச நேரம் பொறுத்து சமாதானம் ஆவார். அதனால தான் இப்படி சொன்னேன், இதனால தான் இப்படி சொன்னேன்னு சொல்லுவார் எப்பவுமே. அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் சமாதானம் மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். போயிட்டு பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் எல்லா ஹால்லேயும் எல்லா ஃப்ளோர்லேயும் இருக்கிறதையும் ஃபோட்டோ எடுத்துருக்கிறார். ஃபோட்டோ எடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறாரு. ஏன் பண்ணுறாருன்னா, நான் சொன்னது பாரு உண்மைதான், இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அங்கே யாருமே இல்லை பாரு, அதிசயமாக, ஆனால் நான் வரமாட்டாருன்னு சொன்னால் டாக்டர் வந்துட்டார் இன்றைக்கி அப்படின்னு அந்த வீடியோ கூட, டாக்டர் நடக்கிற வீடியோ கூட, யாருமே இல்லை பாரு, எந்த ஃப்ளோர்லேயுமே எந்த சேர்லையுமே இல்லை பாரு, அவர் ஏதோ அதிசயம் அந்த ரூமே பூட்டியிருக்கும், அந்த ரூம்லேருந்து தான் அவர் அந்த டேப்லெட்டை கொடுப்பாரு, மற்ற டேப்லெட் மாதிரி மருந்து கடையில் போய் வாங்குகிற டேப்லெட் அது கிடையாது, அவர் இன்றைக்கி பார்த்து அதிசயமாக வந்துட்டார், நான் வரமாட்டாருன்னு சொன்னனோ தவிர அதிசயமாக வந்துட்டார், நான் போய் ப்ளட் டெஸ்ட் தான் கொடுக்கறதுக்கு போனேன், அந்த லேபுக்கு தான் போனேன், ஆனால் ஏதோ அதிசயமாக இன்றைக்கி வந்திருந்தார் அப்படின்னு அந்த பேசின பெரிய வார்த்தைக்கு இதை அனுப்புகிறாரு. இதை அமுச்சிட்டு நான் எல்லாத்தையும் ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு உடனே ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சு எனக்கு. ஓ, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனோம், போக முடியாதுன்னு இருக்குது, அதனால் இந்த ஹாஸ்பிட்டலை நான் என் கண்ணில் பார்த்துடணும். அப்போ கண்ணில் பார்த்தணுன்னா ஒரு சண்டை நடக்கணும். இதே பத் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சண்டை நடந்திருந்தா இதை நான் இன்னும் பயங்கரமாக கொண்டு போவேன், இதை நான் ரொம்ப நானே இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி கொண்டு போவேன் அந்த சண்டையை. ஆனால் இப்போ அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப கேவலமான, ரொம்ப ஒரு வல்கர் வேர்டுன்னா கூட இந்த இந்த வீடியோ அவங்க இந்த இதெல்லாம் அமிச்ச உடனே ரெண்டு புரிஞ்சுது. அந்த ஹாஸ்பிட்டலை நான் பார்க்கணும், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகணும், இல்லைன்னா என் கண்ணிலையாவது அந்த ஹாஸ்பிட்டல் படணும். ஏன்னா இன்றைக்கி கணக்கம்பட்டியுடைய நாள், அன்றைக்கி அந்த ட்ரெயினில் நடந்த பிரச்சனைக்குரிய அவருடைய அதே அன்றைக்கும் கர்மா தீர்த்துக்கு தான் அவ்வளோ பெரிய சண்டை நடந்துருக்குது. இன்றைக்கும் அது ஏன்னா என்றைக்குமே மனவலியில் இருக்குது அது. அது ஒரு நிறைய வாழ்க்கையில் நடந்த பெரிய மனவலிகளில் அது ஒரு வலி. அந்த வலி காரணமே மெயினாக எங்கள் ஹஸ்பண்ட் போட்ட சண்டையோ, இந்த அவர்கிட்ட நான் சாப்பிட காலையிலேருந்து பட்னியாக இருந்த நான் சாப்பிடக்கூடிய என்னுடைய சாப்பாடு எடுத்து அவர் கொடுத்ததெல்லாம் கிடையாது. அந்த கர்மாவை அன்னைக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க அந்த செல்வம் என்ற ஒரு மூலமாக கழிஞ்சிருக்குது. ஆனால் அன்னைக்கு எனக்கு அந்த செல்வம் என்ற ஒரு நாள் மனவலி கிடையாது. அந்த இன்னொருத்தர் அதை வாங்கி கொடுத்துட்டார் பார்த்தியா, என்ன நான் சாப்பிட்டேனா இல்லையான்ற விஷயம் தெரியாத இன்னொருத்தர் அதை வாங்கி கொடுத்துட்டார் பார்த்தீங்களா, அவங்க மேலே கூட அவ்வளோ வலி கிடையாது. அன்றைக்கி வலியெல்லாம் எங்கன்னா ரொம்ப நைட்டு பதினொன்று ஆயிடுச்சு, நாக்கெல்லாம் வரட்டுது. ரெண்டு வயசு குழந்தை இருக்கிற சமயத்தில் அது என்ன ஒய்ஃபுக்கு கொடுத்த பார்சலுக்காக அவ்வளோ பெரிய ச அந்த பெருசாக அந்த ஸ்டோரி ஃபுல்லாக வேணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். நேற்று போட்டேனே அது மறுபடியும் இதில் லிங்க்கில் கொடுக்குறேன் நான் அந்த வீடியோவை. அந்த அந்த இன்னொரு நபர் வந்து எழுந்து போய் தோசையை அதெல்லாம் வந்து இந்த மாதிரி காலம் அதெல்லாம் சிலதெல்லாம் தான் அடுப்பில் பண்ணலாம், சிலதெல்லாம் கேஸ் தான் பண்ணணுன்ற மாதிரிலாம் ரூல்ஸ் போட்டிருந்த காலம் அதெல்லாம். போய் போயிட்டு தோசையை எழுந்து போய் உள்ளே போயிட்டு ஊற்றி சாப்பிட சொல்லுன்னு சொன்னாங்க ஒரு நபர். அந்த வலி வலி என்ன விஷயம்னா, அதோடு அந்த நபர்கிட்டயே அந்த நபர் கூடவே இல்லாத மாதிரி கடவுள் எனக்கு ஏற்படுத்தியிருக்கணும். அந்த நபர் கூட ஒரே வீட்டிலையே இல்லாத மாதிரி கடவுள் எனக்கு ஏற்படுத்தியிருக்கணும். ஒன்று எங்கள் ஹஸ்பண்ட் அந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கணும், இல்லை கூட்டு குடும்பத்துலேருந்து இது விஷயத்தை உடச்சிட்டு போகிற மாதிரி கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அதெல்லாம் கொடுக்கவே இல்லை. அதுதான் எனக்கு பயங்கரமான வலி. அதனால் அதனுடைய தொடர் வலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி வந்து அந்த பிளேட்டு வந்து இந்த இவ்வளோ கதை பேசிட்டு கடைசியில் கணக்கம்பட்டி ஐயாவுடைய இதில் அதுக்கு அதை வச்சு மஞ்சள் பொடியை கலந்து அந்த அரிசியை அவங்க மேலே போடும்போது தான் இன்றைக்கி தான் புரியுது.
அது கர்மா கழிக்கிறதுக்காக நடந்த விஷயம்னு. அதே மாதிரி காலையில் வந்து இவர் பேசின க கர்மா கழிவு நடக்குது அப்படின்னு புரிஞ்சுது. இது என்ன விஷயம்னா, இந்த இது என்ன விஷயம்னா, இது வந்து இவருக்கு வந்து ஏன் அந்த மாதிரி பேசுகிறாருன்னா, இதெல்லாம் கொஞ்சம் காலமாக ஆரம்ப காலத்துலலாம் இதுக்கெல்லாம் ரொம்ப கோவம் வரும் எனக்கு. ஏன்னா இவருடைய ஆழ் மனசில் அந்த டாக்டரு உயிர் போகிற விஷயம் ஹாஸ்பிட்டலுனா தான் ரொம்ப முக்கியம். இவருக்கு என்னன்னா, ஒரு இது இது கண்டு இன்றைக்கி பண்ண மாதிரி ஒரு முக்கியமான மருந்துக்கு இந்த மாதிரி சண்டேனா டாக்டர் இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சமயத்தில், நாங்கள் வந்து குக்கிராமத்தில் இல்லை, நாங்கள் சிட்டியில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து நல்லா வந்து இது இல்லைனாலும் வேறு எதனா ஹாஸ்பிட்டல் கூட எனக்கு ஆம்புலன்ஸில் கூட்டின்னு போய் கூட என்னை காப்பாற்றிடலாம். ஆனால் ஆழ் மனசில் அதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குதுன்றதுனால இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு முக்கியமான மருந்துக்காக சண்டே பார்த்து வந்து கேட்டுட்டா, அப்போ வந்து இது உடம்புலேருந்தே ஒரு உறுப்பு எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனோ அல்லது உயிரே இதுக்கு போகிற மாதிரி ஒரு ஆபத்து இருக்குமோன்ற ஆழ் மனசில் சப்கான்ஷியஸ் மைண்டில் இதுக்கு மட்டும் ஓவர் கான்ஷியஸ் இருக்குது. இந்த உடம்பு உறவுகளில் கூட ஒய்ஃபுக்கு மட்டும்தான்றது இல்லை, அது அப்பா அம்மா தான் அவ்வளோதான். இந்த ஓவர் கான்ஷியஸில் இருக்குது. இதே இன்னொரு நபர் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார். எங்களுடைய ஃப்ரெண்டு வந்து இருக்கிறுடைய அவங்க அப்பா இருக்கிறார். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஃபாரினில் இருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது உச்சக்கட்டத்தினை இவர் எந்த வார்த்தைக்கு எந்த அளவுக்கு இவர் டென்ஷன் ஆகுறாரோ இதே டென்ஷன் எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னொருத்தர சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு டென்ஷன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர்கிட்ட அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தோம்னா, அவங்க அப்பாவுக்கு நான் சொல்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு, எங்கள் ஃப்ரெண்டும் அவங்க ஹஸ்பண்டும் ஃபாரினில் இருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய அப்பாவுடைய மனதில் எப்படி இருக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் அவர் அவ்வளோ டென்ஷன் ஆக மாட்டார். அவருக்கு என்ன ஆகுதுன்னா, எப்போ பாரு அந்த என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கே போயிடலாம், நான் அப்பா அம்மா கூடவோ இல்லை அப்பா அம்மாவுக்கு பக்கத்துலேயோ ஒரு வீடு எடுத்துன்னு கூட இருப்பேன், அதனால் எனக்கு வந்து அப்பா அம்மா கூட இருக்கணும்னு இருக்குது, நான் இந்தியாவுக்கு போயிடலான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அடிக்கடி. அதை அவர் டைரெக்டாக சொன்னால் பரவாயில்ல, அதை அவங்க அந்த டாட்டரே, என் ஃப்ரெண்டு டாட்டரே அவங்க அப்பா கிட்ட பேசும்போது, அவர் கூட ரொம்ப இந்தியாவுக்கே வந்துடலான்னு சொல்கிறாரு பேச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஆரெல்லாம் வாங்கிட்டாங்க, அவங்க இதெல்லாம் கூட வாங்கிட்டாங்க. ஆனால் நான் வந்து அப்போ அப்படி கூட அந்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல, போனோம் போயிட்டோம் இருந்துட்டோம் பண்ணிட்டோம், அப்படி தான் ஹஸ்பண்டு விருப்பப்படி வந்தால் போச்சுன்ற மைண்டு என்னோடய ஃப்ரெண்டுக்கு இருக்குது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு அவங்களுடைய டாட்டர் வாயால் சரி வந்துட்டா என்ன வந்துட்டா என்ன அப்படி தான் அவங்க விருப்பம் போட இங்கே வந்துட்டா என்னன்னு சொன்னால், இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு அந்த மாத்திரை இன்றைக்கி போய் வாங்கின்னு வர முடியுமான்னு கேட்டால் எவ்வளோ கோவம் வந்தது, எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் கோவம் வந்தது. அந்த கோவம் அவங்க அந்த பொண்ணு மேலே வருது அவங்க அப்பாவுக்கு. ஏன் வருதுன்னா, எ என்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் அவ்வளோ கோவம் எங்கள் அப்பாவுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நான் நான் விரும்பலைன்னா தானே அவருக்கு, நான் விரும்பலை, நானே அது விரும்பலை, அவர் பார் ஃபோர்ஸ் பண்ணுறாருன்னா தானே அவ்வளோ கோவம் வரணும்.
நான் வந்து அது பரவாயில்லன்னு அப்போ நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை நீ ஏற்றுக்க கூடாது, நீ கண்ட்ரோல் பண்ணி நீ அங்கே வச்சுட்டு இருக்கணுன்றது அவருக்கு. நீ கண்ட்ரோல் பண்ணி அவரை அந்த இடத்துல, இத்தனைக்கும் அந்த இடத்துல அந்த ஊரே உனக்கு பிடிக்கல, அந்த ஊர்னால உனக்கு தலைவலின்னு நினைக்கிற, நீயே கூட இதுதான் சுகமாக இருக்குது இந்தியான்னு நினைக்கிறேன்னா கூட அவர் பொறுத்த வரைக்கும் அதுதான் பெரிய வெற்றியாக நினைக்கிறாரு, அதுதான் சாதனையாக நினைக்கிறாரு. அதனால் நீ அந்த இடத்துல ஏதோ ஒரு கஷ்டம் பட்டுங்கிறனா கூட அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. நீ ஏன் அதை ஏற்றுக்கினியானா அப்புறம் வந்துருவேன்றது கூட அவருக்கு பிரச்சனை கிடையாது. நீ அதுக்காக முயற்சி எடுத்து அவங்கள அங்கேயே ஹஸ்பண்டை தங்க வைக்கிற முயற்சியே நீ எடுக்காமல் இருக்கிறியே. எங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்படி கோவம் வருது, நீ எப்படி வந்து டாக்டர் இல்லாமல் போனால் எப்படி இருக்குதுன்னு மைண்டில் வச்சுக்கல, நீ யாருமே இல்லாத சமயமாக முக்கியமான மாத்திரைக்கு சொல்லியிருந்தா எப்படி ஞாபகம் வச்சுக்காத போகலாம், ஒரு நாள் அதுக்காக உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எவ்வளோ கோவம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வருதோ அந்த மாதிரி அவருக்கு எப்படி வருதுன்னா, நீ அதை எப்படி ஏற்றுக்கலாம், உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னால் கூட அவரை சொல்லி கிள்ளி அங்கே தான் இருக்கணுன்றத நீ இல்லை முதல்ல பண்ணணும், நீயே கன்வின்ஸ் ஆனது தப்பு இல்லையா அப்படின்னு அந்த இடத்துல எகுறுது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி தான் உங்கள் வீட்டில் நடக்கும். அந்த நபர்கள் எதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, எந்த விஷயத்துக்கு முக்கியம் கொடுக்குறாங்களோ அதனால் அவங்க பஸ்டப் ஆவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. இவன் இத்த பேசிட்டான், அவன் அத்தை பேசிட்டான், அந்த லேடி அப்படி பேசிட்டுன்னு நினைப்பேன். இதில் இன்னொன்று வேறு நினைக்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டலை நம்ம கண்ணில் பார்க்கணுன்னு இருக்குது. அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கிற பெருமாள் அந்த ஹாஸ்பிட்டலே எனக்கு முக்கியமான இடம்ன்ற. அப்புறம் அது உள்ளே இருக்கிற ஏகாதசி, அப்புறம் போய் பார்த்தா இன்றைக்கி ஏகாதசி மத்தியானமே தொடங்கிட்டு இருக்குது. அந்த உள்ள பெருமாளை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நான் பெருமாளை பார்க்கணுன்ட்டு இருக்குது அப்படின்னு. அதுக்காக தான் அந்த சண்டை நடந்ததுனால தானே அவர் அந்த ஃபோட்டோ அனுப்புகிற அளவுக்கு போகுது. அந்த அளவுக்கு சண்டை போய் அவர் வாய் விடலைன்னா அவர் இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்க போதில்லை. அந்த அந்த அளவுக்கு வாய் விட்டதுனால அதுக்கு சமாதானப்படுத்துறதுக்காக தான் அந்த ஃபோட்டோ வருது. அப்போ பிரபஞ்சம் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று நான் போகணும், இல்லை அட்லீஸ்ட் அந்த ஹாஸ்பிட்டல் ஃபோட்டோவையாவது நான் பார்க்கணும். அப்புறம் அந்த செல்வோன்றவங்களுடைய அவங்களோட இன்விடேஷனுக்கு கொடுத்த அந்த தட்டு தான் நான் வந்து கரெக்டாக கனகம்பட்டியாவுடைய சொம்பு கீழே வைக்கணும். அப்புறம் மஞ்சள் கலந்த அரிசி நான் கலந்து கரெக்டாக அந்த மணமக்கள் மேலே நான் போடணும். இதெல்லாம் நான் வந்து பிளான் பண்ணியே பண்ணல, தானாக பிரபஞ்சம் செய்ய வச்சது ஒன்று ஒன்றுமே. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்ச சூட்சுமங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி உங்களை உங்களை சுற்றி நடக்குது இல்லைங்களா? அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய பெரிய பெரிய சண்டைங்க வீட்டில் வருது, இல்லை பெரிய பெரிய மனவலி வருதுன்னா ஒன்று அந்த ம மனவலி கர்மாத்திக்கத்துக்காக வரும். அது கூடவே நீங்கள் கவனிக்கணும், சில பெயர்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இந்த ஏன் சொல்லுங்கள், இப்போ இப்போ சமீபத்தில் செல்வம் என்ற ஒரு காய்கறிக்காரர்கிட்ட தான் தொடர்ந்து நான் சில முருங்கைக்கீரை, முருகன் கீரை, சில முருங்கைக்கீரைன்றதை அவர்கிட்ட தான் வாங்க ஆரம்பித்தேன். இது இல்லாமல் என்னுடைய சிஸ்டரோட ஹஸ்பண்ட் பேரும் செல்வம் தான், செல்வகுமார் அவர் பேர். அந்த மாதிரி இப்போ நான் நிறைய பேருங்களை கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன், இந்த பேர்கள்லாம் நம்மளுடைய கர்ம பதிவோடு சம்மந்தப்பட்டிருக்குதுன்றதை. இன்றைக்கி நான் இது கொஞ்சம் பரவாயில்ல தைரியமாக சொல்லலான்றதுனால இந்த பேரை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பெயர்கள் யோசிக்கணும், நம்ம உறவுகளால் நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகளை பார்க்கணும்.
ஏன் இந்த சண்டை திடீர்னு வந்ததுன்னு பார்க்கணும். இப்படி எல்லா பக்கமும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்கிட்டேருந்து இன்றைக்கி பார்த்து எனக்கு ஒரு அந்த கிஃப்ட் வரதும், அந்த ஜூஸில் நான் போ கலந்துருக்கிற அந்த பதிமுகம் என்ற இது கூட அந்த இதுதான். அந்த பதிமுகன் இதில் வேறு ஒரு விஷயம், நான் கரெக்டாக ஆர்த்தி காட்டி கற்பூர ஆர்த்தி காட்டும்போது கரெக்டாக நான் சில விஷயங்களெல்லாம் சொல்லி வேண்டும்போது பெல் அடிச்சுது நல்லா. வெளியில் நம்ம எதனா ஐஸ்கிரீம் பெல்லோ வந்து பெல்லோ அடிச்சுதானா நம்ம இவ்வளோ பிரயத்தனப்பட்டு நிவேதனம் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் சொல்லி அந்த பதிமுகம்ன்றது வந்து கேரளாவிலேருந்து அனுப்புகிறாங்க. அந்த அனுப்புகிறவங்களும் புனர்பூச நட்சத்திரம். அதை போட்டு அந்த ஜூஸ் பண்ணியிருக்கேன், ஹெர்பல் ஜூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஹெர்பல் ஜூஸ் வந்து தனியாக நாங்களுக்கு எப்பவுமே அது உடம்பு விஷயங்களுக்காக போடுறோம் இல்லைங்களா, அதில் போடுறேன். அது எப்படி அதை நான் க்ரியேட் பண்ணேன்னு. இப்போ இன்னொரு பார்ட்டு ஆயிரத்தெட்டு முறை நான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஜூஸ் வாங்கி போயிட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் பேருக்கு கொடுக்கணும். இந்த விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் சே எந்த சாமி கும்பிட்டாலும் எதை பண்ணாலும் இப்படி பிரபஞ்சமாக பாருங்கள். உங்கள் வீட்டில் நடக்கிற சண்டை, அதில் நடக்கிற பேர், என்றைக்கோ நடந்த அந்த பேர், அந்த பேரும் இன்றைக்கும் ஒரு கனெக்ஷன் வர்றது, ஏகாதசி இதில் ஜாயின் ஆகுது, அதனால் அது உள்ளகிற பெருமாளை பார்க்கறது, இதனால தான் அந்த சண்டை வந்து சண்டை வரலைன்னா இந்த இந்த ஃபோட்டோவை அவர் அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஒன்று ஒன்று யோசிங்க நீங்கள் கூட அந்த மாதிரி வேலைன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.